அதிகம் படிக்கவில்லை அக்கா. நான் படிச்சிருந்தால் 1,00,000 கோடியா? 1,00,000 கோடி முடியும் என்று ஆமாம் சொல்லியிருப்பேன் அக்கா. சூப்பர் சூப்பர் தம்பி. ஆமாம், படிச்சிருந்தா 1,00,000 கோடி கூட சம்பாரிச்சிருப்போம். படிக்கலாங்கிறதால ஒரு 10 கோடின்னு சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் முடியும்ப்பா. படிக்கலனாலும் திறமை இருந்தால் போதும். ஓகேவா? பொது அறிவும் கொஞ்சம் திறமையும் இருந்தால் போதும். கிட் கிட்டு ப்ரோ அப்படியா அக்கா? நீங்கள் க்யூட்டாக இருக்கீங்க. அப்படியா? ஓகே ஓகேப்பா, thank you. ஆமாக்கா, கண்டிப்பாக அக்கா. Okay okay. சந்திரன் ப்ரோ வாங்க. வணக்கம் அக்கான்னு சொல்றீங்க. வணக்கம்ப்பா, காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கப்பா? க்யூட்டா இல்லை ப்ரோ, க்யூட். நான் வேலையில் தான் இருக்கிறேன். இன்று நான் விரதம். இன்று நான் உண்ணாவிரதம் அண்ணி. அப்படியா? ஓகே ஓகேப்பா. இன்னைக்கு ஆமாம் சனிக்கிழமை மூணாவது வார விரதமா? புரட்டாசி விரதமா? அக்கா இன்று மட்டன். சூப்பர் சந்திரன் ப்ரோ. மட்டனா இன்னைக்கு? ஓகே. அப்புக்குட்டி ஹாய் ஹாய் ப்ரோ. க்யூட்டாக இருக்கீங்க அக்கா. க்யூட்டாக இருக்கீங்க என்று சொல்லுங்கள்னு சொல்கிறாங்க நம்ம முத்து தம்பி. அக்கா எங்கள் பக்கம் எந்த புரட்டாசி மாதம் விரதம் எல்லாம் கிடையாது. அப்படியா சந்திரன் ப்ரோ? Okay okay.
அக்கா படிப்பு ரொம்ப, ஆமாம், இம்பார்ட்டன்ட் அக்கா. நான் 8வது படித்திருக்கேன் அக்கா. ஆமாம் ஆமாப்பா, ஏற்கனவே வந்தப்போ சொல்லியிருந்தீங்கல்ல. ஆமாம், படிப்பு ரொம்ப முக்கியம்தான். இப்போ வேதனையாக இருக்கு அக்கா, படிக்கலை என்று. ஆமாம் ஆமாம், அந்த என்னமோ சொல்லுவாங்கல்ல, மறைஞ்சதுக்கு அப்புறம் கண்ணுக்கு தெரியும் போது சூரிய நமஸ்காரம் பண்ண மாட்டோம், மறைஞ்சதுக்கப்புறம் தான் பண்ணுவாங்க மாதிரி நம்ம படிக்கும்போது படிப்போட அருமை தெரியாது. நம்ம ஃபியூச்சரில் கஷ்டப்படும் போது ஐயோ அன்னைக்கு படிக்காமல் விட்டுட்டோமேன்னு நினைப்போம் இல்லை? ஆமாம் அக்கா. தம்பி அழாத.